இயேசுவின் நாமத்தினாலே இந்த அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் இந்திய தேவ சபை ஜோதி நகர் சார்பாக நாங்கள் சபையாரங்களை வாழ்த்துகிறோம். இன்றைக்கும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். பிப்ரவரி மாதம் ஆரம்பித்து எட்டு நாட்களை முடிச்சிட்டோம். ஒன்பதாவது நாள் மண்டே, திரும்பவும் இன்னொரு வீக்குள்ளே பிரவேசிக்கிறோம். மண்டே ஒர்க் டே, கொஞ்சம் நமக்கு எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸான டே, திரும்ப வேலைக்கு போகணும் இல்லையா? அதே மாதிரி நம்முடைய லைஃப்லேயும் நிறைய சோர்வுகள் வந்துடும். மாதம் ஆரம்பித்து எட்டு நாள் ஆயிடுச்சு, வருஷம் ஆரம்பித்து ஒரு மாதம் முடிச்சாச்சு. வாக்குத்தத்தங்கள்லாம் ஆண்டவர்கிட்ட வாங்கிட்டேன். ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தத்துக்கும் எனக்கு நடக்கிற சூழ்நிலைகளுக்கும் என் வாழ்க்கை நிலைமைகளுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு நினச்சி இந்த நல்ல காலை வேளையில் இந்த அனுதின கன்மலை தேனை கேட்டுட்ருக்கீங்களா? இன்றைக்கி ஆண்டவர் சூப்பராக ஒரு வார்த்தையை கொடுத்துருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் அப்படியே ஒன்றாவது வசனம் சூப்பராக சொல்லுது பாருங்க. இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. இன்னைக்கு நிறைய சூழ்நிலைகள் நம்முடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேற லேட் ஆன உடனே நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளும் தலைகீழாக நடக்கும் நடக்கிறதுனால நம்ம நிறைய நேரம் நினச்சிட்றோம், ஆண்டவரால் இந்த காரியம் செய்ய முடியாது, என் வாழ்க்கையில் நடக்கிறது பார்த்தா இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு எந்த வாய்ப்புகளுமே இல்லை அப்படின்னு நினைக்கலாம். ஆபிரகாம் நினைச்சார் இல்லையா, கற்பம் செத்து போயிட்டு சரீரமும் அவ்வளோதான், இதுக்கு மேலே என்ன எங்களுக்கு சந்தோஷம் உண்டா இருக்க போதா அப்படின்னு சொல்லி சாராள் கேட்ட மாதிரி நிறைய நேரம் நம்மளும் சோர்ந்து போயிட்டோம் இல்லையா? இன்றைக்கி நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, நல்ல பதில் கொடுக்குறாரு பாருங்க. ரட்சிக்க கூடாதபடிக்கு என் கை குறுகி போயிட்டா என்ன? இல்லை. கேட்கக்கூடாதபடிக்கு என் செவி மந்தமாகவும் இல்லை. நீ அழுறதையும் நான் கேட்குறேன், நீ ஜெபிக்கிறதையும் நான் கேட்குறேன். ஒவ்வொரு நாளும் காலையில் நீ ஜெபம் பண்ணும்போது உங்களுடைய ஜெபம் என்ன என்பது ஆண்டவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அதான் ஆண்டவர் சூப்பராக பதில் சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு நம்பிக்கையற்ற ஒரு நிலைமை வாழ்க்கையில் வர்றது சகஜம்தான். காலதாமதம் ஆகும்போது கொஞ்சம் சோர்வுகள் வர்றது சகஜம்தான். பைபிளில் தான் சொல்லுது இல்லையா, விரும்பினது வரும்பொழுது ஜீவ விருட்சம் போல் இருக்கும், ஆனால் காத்திருத்தல் ஆத்மாவை இளைக்க பண்ணும் இல்லையா? அப்போ இளைப்பு வரும்போது நம்ம நிறைய நேரம் நினச்சிரோம், ஆண்டவர் இந்த காரியத்தை அவராலேயே செய்ய முடியாது போல, ஆண்டவர் என்னை கைவிட்டார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த மண்டே மார்னிங்கில் ஆண்டவர் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுறாரு, நீ நினைக்கிற இந்த காரியத்தை செய்ய முடியாதபடிக்கு செய்யக்கூடாதபடிக்கு ஏன் கை குறுகி போகலை, நீ ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்கக்கூடாதபடிக்கு என் செவி மந்தமாகவும் இல்லை. கேட்டுகிட்டே இருக்கிறேன், கேட்டுட்டு இருக்கிறேன், நான் சும்மா இருக்க மாட்டேன், கண்டிப்பாக செய்வேன். நம்ம பைபிளில் ரெண்டு ராஜாக்கள் ஏழாவது அதிகாரத்தில் எலிசாவுடைய நாட்கள் ஒரு நல்ல சம்பவம் நடந்தது. சமாரியா பஞ்சத்துக்குள்ளே போச்சு.
பிள்ளைய கொன்று சாப்பிட வேண்டிய ஒரு நிலைமை, கடினமான நிலைமை. அப்போ எலிசாவை கொண்டு ஆண்டவர் சொன்னார், ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும், இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லிட்டாரு, ப்ராமிஸ் பண்ணிட்டார். இதே மாதிரி நமக்கும் நிறைய ப்ராமிசஸ் பண்ணிட்டாரு. ஆனால் சூழ்நிலைகளை பார்த்தா கொஞ்சம் தலைகீழ இருக்குது, அப்படிதானே? இப்போ அது நடக்குமா அப்படின்னா சாத்தியக்கூறே கிடையாது. அதனால தான் ராஜாவுக்கு கைலாக கொடுக்குற ஒரு பிரதானி இப்படி சொல்கிறான், கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா அப்படின்னு கேட்டான். நம்மளும் இன்னைக்கு இந்த கைலாக கொடுத்தான் பார்த்தீங்களா பிரதானி, அதை மாதிரி தான் இருக்கும். ஆண்டவர் வானத்தையே திறந்தா கூட இது என் வாழ்க்கையில நடக்காது. ஆண்டவரே இப்படி அற்புதம் நடந்த பண்ணால் கூட என் வாழ்க்கையில் நடக்காது. இல்லை, நடக்கும். அதான் எலிசா சொன்னார், நீ உன் கண்களால் மாத்திரம் அதை பார்ப்ப, ஆனால் அதில் சாப்பிட மாட்டாய். கர்த்தர் எலிசாவை கொண்டு சொன்ன மாதிரியே சமாராவி சமாரியாவில் ஒரு க ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கு, இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கு விற்கச் செய்தார். பஞ்சத்தை மாற்றினார். அதே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் உண்மையுள்ளவர். மறந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. அவருடைய கை குறுகி போகலை, அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சி இன்னும் தெய்வ சமூகத்தில் ஜோமனுங்க போகிறாங்க. இந்த நாள் முதற்கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் செய்ய போகிறார். God bless you.